Hey.
பீர்க்கங்காய் கடையல் இது போல் ஒரு முறை செய்து பாருங்கள். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், கடுகு உளுந்து, 6 பல் பூண்டு, பச்சை மிளகா, வரமிளகா, சின்ன வெங்காயம் 10 அரிஞ்சு வச்சுருக்கோம், கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். அரை பீக்கங்காய்க்கு இந்த அளவுகள். நல்லா 40% ஃப்ளேமில் இப்போ அனல் இருக்குது. நல்லா வதக்கி விட்டு பூண்டெல்லாம் அரைகுறையாக வறுபட்டால் போதும். சோம்பு ஜீரகம் இப்போ போடுறோம். போட்டு வதக்குறோம். அப்போ கருகி வராது. அதனால் ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, கொஞ்சமாக புளி, நச்சு புளி, அது ஒரு ருசியை அலாதியாக கொடுக்கும். மதியம் சாதத்துக்கு காலையிலே செய்துட்டோம்னா மதியம் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது கெட்டும் போகாது. அரை பீர்க்கங்காய் நல்லா ஓரளவுக்கு, அரை பீக்கங்கான்னா உங்களுக்கு கணக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 2 கப்பு பீக்கங்காய் தோல் எடுத்துட்டு துண்டங்களாக போட்டிருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பெரட்டி கொடுக்குறோம். 1/4 டம்ளர் மட்டும் நான் இதுக்கு தண்ணி ஊற்றுறேன். ஒரு 20 மில்லி தண்ணி, மஞ்சள் பொடி போட்டு 2 விசில், ஒரு 20% அனலில் 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா தன்னுடைய தக்காளி பீர்க்கங்காய் கொஞ்சமாக தண்ணி போட்டதில் அது நல்லா வெந்து வந்துடும். இந்த தண்ணி கொஞ்சம் இருந்ததுன்னா இருத்து வைங்க, இல்லைன்னா அப்படியே போட்டு கடைஞ்சி விட்டுறலாம். எல்லாமே நல்லா மசிச்சு விட்டு கொஞ்சம் இப்போ பார்க்கும்போது தான் நம்ம உப்பு கரெக்டாக போட முடியும். இப்போயும் ஒரு மசி மசிச்சு விட்டுருங்க. மல்லி இலை போட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா அந்த சோம்புல நல்ல டைஜஷனை கொடுக்கும். ருசியும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். டிப்ஸு தேவைப்படுறவங்க தொடர்ந்து பாருங்கள். இது நீரிழிவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது, அல்சரை சரி பண்ணுது, பிளட் ப்ரெஷர் அந்த ஹை ப்ரெஷரை சமன்பாட்டுக்குள்ளே கொண்டு வருது. வெயில் காலங்களில் நல்ல நீர்ச்சத்து உடம்புல தங்க வைக்குது. நாக்குக்கு ருசி தெரியாதவங்க இதை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது நல்லா அந்த சுவை மொட்டுக்கள்லாம் நல்லா மலர்ந்து சுவையை அதை உங்களுக்கு கொடுக்கும். தோல் வியாதிக்கு, ஸ்கின் டிசீஸ்க்கு நல்லது. உடல் எடையை குறைக்கணுங்கிறவங்க இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த நார் சத்து உங்களோட உடல் எடையை குறைக்கும், கரைக்கும். அதனால வயிற்றுப்புண் வராமையும் பாதுகாக்கும். பீர்க்கங்காயோட தோலை கூட நாம் கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், மிளகாலாம் கொஞ்சம் புளி, உப்பு, தேங்காய் வச்சு அரைச்சி சாப்பிடும்போது நல்ல உடல் எடை குறையும். அந்த தோலை வச்சும் நீங்கள் துவையல் செய்து சாப்பிட்லாம். பீர்க்கங்காய் இந்த வியாதிக்கு தான் நல்லது அப்படின்னு இல்லைங்க. இது ஒரு மருந்தாகவே செயல்படுது. ருசியும் அட்டகாசமாக இருக்கும். இது போல் நீங்கள் ஒரு முறை கடையல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.